இன்னொன்று அல் இனாபா, திரும்பி விடுதல், முழுக்க அல்லாஹ்வின் பக்கம் திரும்புதல், கட்டுப்பட்டு திரும்புதல். அதாவது அல்லாஹ்வுக்கு மாறு செய்வதை விட்டு விட்டு அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு அவன் பக்கம் திரும்பி விடுவதற்கு இப்படி சொல்லப்படும். இது கிட்டத்தட்ட தௌபா எனும் வார்த்தைக்கு நெருக்கமான கருத்துடையது. தௌபாங்கிறது என்ன? ஒருத்தர் பாவம் செய்துட்டாருன்னா அல்லாஹ்வோட மன்னிப்பு கேட்டு திரும்புகிறார் இல்லையா? அப்ப அந்த தௌபாவின் போது தான் செய்யக்கூடிய பாவத்தை விட்டு விடுகிறாரு, கட்டுப்படுறாரு அல்லாஹ்வுக்கு, அடுத்து அல்லாஹ்வோட மன்னிப்பு கேட்கிறாரு, அது தௌபா. அப்ப அங்க செயல் மூலமாக அவர் அல்லாஹ்வோட மன்னிப்பு கேட்கிறார் இல்லையா? இந்த தௌபாவின் ஒரு தன்மை தான் அல் இனாபா. அதே நேரத்துல இந்த தௌபாவை விட இதுல வந்து ஒரு நுட்பமான கருத்து இருக்குங்கிறாங்க அல் இனாபால. என்ன கருத்துனா, இதுல அல்லாஹ்வை முழுவதும் சார்ந்திருக்கிற நிலை இருப்போம் இருக்கும், அவன்தான் கதி அப்படின்னு ஒருத்தர் முழுக்க முழுக்க அல்லாஹ்வின் பக்கம் ஒதுங்குவது ஏற்படும். இதுதான் அல் இனாபா. அதாவது தனக்கு அல்லாஹ்வை தவிர வேறு கதி இல்லை, இனி அல்லாஹ்வின் பக்கம் தான் திரும்பி ஆகணும். ஒரு இடத்துல ஒரு மனிதன் மாறுறான் பாருங்க, அந்த இடத்துல அவன் இனாபாவின் பக்கம் வரான், அதாவது அல்லாஹ்வின் பக்கம் திரும்புகிறான். வ அனீபு இலா ரப்பிக்கும் வ அஸ்லிமு லஹு, உங்கள் ரப்பின் பக்கம் திரும்பி விடுங்கள், மேலும் அவனுக்கே கட்டுப்படுங்கள் என்று அல்லாஹு தஆலா சொல்கிறான். அவனுக்கு கட்டுப்படுதல் என்பது அவனுடைய மார்க்க சட்டத்திட்டங்களுக்கு கட்டுப்படுவதை குறிக்கும். ஏன்னு கேட்டா கட்டுப்படுதல் ரெண்டு வகை இருக்குது. ஒன்று இயல்பாக கட்டுப்படுதல், அதைத்தான் இஸ்லாமுன் கவுனியுன் சொல்றது. இஸ்லாம்னாவே கட்டுப்படுதல் தான், அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுதல். கவுனி அப்படிங்கிறது உலக நியதிப்படி இயல்பாக கட்டுப்படுவது. வானங்கள் பூமி எல்லாமே கட்டுப்பட்டு தான் இருக்குது. இந்த உலகத்தில் அல்லாஹ் ஏற்படுத்தியுள்ள நியதிக்கு கட்டுப்படுவது தான் இஸ்லாமுன் கவுனியுன். ஒரு முஃமின், காஃபீர், நல்லவர், கெட்டவர், யாரா இருக்கட்டும், இந்த வானங்கள் பூமி அனைத்துமே இந்த பொதுவான கட்டுப்படுதலுக்கு கீழே வந்துடும். அப்போ ஒரு காஃபீர் கூட அல்லாஹ்வை கட்டுப்பட தான் செய்கிறார். என்னன்னா இயல்புல இந்த உலக நியதிப்படி அல்லாஹ் படைச்ச அந்த அமைப்பை அவரால் மாற்ற முடியாது, உண்மைதானே? அப்ப அதுல அவருடைய உடம்பு கட்டுப்பட்டு தான் இருக்குது. அல்லாஹ்வுடைய விதிக்கு மீறி அவர் எதையும் செய்ய முடியாது. அல்லாஹ் நாடியதை தாண்டி அவர் நாடியதை சாதிக்க முடியாது. அப்ப இந்த நியதி இருக்குல்ல, இதுதான் கவுனின்னு சொல்றது. இந்த கவுனி இஸ்லாமுன் கவுனி, அதாவது இயல்பாக கட்டுப்படுதல், இது பொதுவானது. இன்னொன்று இருக்கிறது இஸ்லாமுன் ஷர்இ. இஸ்லாமுன் ஷர்இ அதாவது ஷரியத்தின் அடிப்படையில மார்க்க ரீதியாக கட்டுப்படுதல். இஸ்லாமுன் கவுலிங்கிறதுல வானங்கள் பூமி எல்லாமே வந்துரும். வலஹு அஸ்லம மன் ஃபிஸ் ஸமாவாதி வல் அர்தி தௌஅன் வ கர்ஹா, வானங்களிலும் பூமியிலும் உள்ளவை விரும்பியோ விரும்பாமலோ அவனுக்கே கட்டுப்படுகின்றன என்று அல்லாஹ் சொல்கிறார். சூரா அலி இம்ரான் மூன்றாவது சூறாவுடைய எண்பத்தி மூன்றாவது ஆயா.
இது பொதுவான கவுனிங்கிற அடிப்படையில், அதாவது நியதிங்கிற அடிப்படையில் கட்டுப்படுதல். ஷர்இ அப்படிங்கிறதான் அல்லாஹ் தாலா வ அனீபு இலா ரப்பிக்கும்ங்கிற கட்டுப்படுதலை சொல்றான், அவன் பக்கம் திரும்புதல். சூரா ஜுமருடைய இந்த ஆயத் வ அனீபு இலா ரப்பிக்கும் வ அஸ்லிமு லஹு, அவனுக்கே கட்டுப்படுங்கள் என்று சொல்லக்கூடிய இது மார்க்க ரீதியாக அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுவது. இது அவனது மார்க்க சட்ட திட்டங்களுக்கு கட்டுப்படுவது. அல்லாஹ் தாலா தீனுல் இஸ்லாமாக நமக்கு எது ஹலால் ஹராம் ஆக்கியிருக்கிறானோ அந்த சட்டங்களுக்கெல்லாம் கட்டுப்படுவது. அல்லாஹ் அனுப்பிய நபிமார்களுக்கு கட்டுப்படுவது, நேர்மையான முறையில் அவர்களை பின்பற்றி நடப்பது, உண்மையாக அவர்களை பின்பற்றி நடப்பது. இதைத்தான் அல்லாஹ் தாலா இங்க வ அஸ்லிமு லஹு, அந்த அல்லாஹுக்கு நீங்கள் கட்டுப்படுங்கள் என்று சொல்லக்கூடியது. ஆகவே இஸ்லாம் என்பது மார்க்க ரீதியாக ஒருத்தர் அல்லாஹ் கட்டுப்படுவதை குறிக்கும். அதுல முதல்ல தௌஹீதுக்கு கட்டுப்படுதல், அல்லாஹுடைய இபாதத்து விஷயத்தில் அல்லாஹ் சொன்னபடி அவனை வணங்குதல். அப்போ இதைத்தான் இங்க கட்டுப்படுவதில் குறிக்கும். அப்போ ரெண்டு இபாதத்து, அல் ஹஷ்யா உள்ளத்திலே வெளிப்படக்கூடிய மகத்தான ஒருவனை பற்றிய அச்சம், அந்த மகத்துவம் மிக்கவனுடைய பண்புகளை பற்றி அறிந்து அவன் அவனுக்கு பயப்படுதல். அது அல்லாஹ்வை தவிர வேறு யாருக்கும் இந்த ஹஷ்யாவை வெளிப்படுத்த மாட்டோம். இரண்டாவது அல் இனாபாங்கிறது திரும்பி விடுதல், அதாவது அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுவதன் மூலம் பாவங்களை விட்டு விட்டு திரும்புதல். அப்ப பாவங்களை விட்டு விலகி கொண்டு அல்லாஹ்வை கட்டுப்பட்டு நடப்பதுதான் அல் இனாபா என்கிற இந்த இபாதத். அதை இது செயல்ல வெளிப்படும் அப்படிங்கிறதையும் நாம தெரிந்து கொள்கிறோம்.